ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நம்ம தளபதியே அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ தொடங்கியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் தான் ஆகுது. அதுக்கு அவங்களே நம்ம தளபதியை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்லபடியாகவும் பேசிட்டு இருக்காங்க, கெட்டபடியாகவும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி சொன்ன மாதிரி நல்லது மட்டும் எடுத்துக்கோம், கெட்டதை பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறலாம். ஸோ இப்போ நல்லது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறமேல நம்ம தளபதி எப்படி சென்னையில ஏதாவது ஒரு தொகுதியில தான் நிற்க போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுதான் இல்லை அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு நியூஸ் ஒன்று வெளியே இருக்கு. ஸோ அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நாகை, நெல்லை அப்படின்ற இந்த ரெண்டு இடங்கள்ல எங்கேயாவது தான் நிற்க போறாரு அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்து வெளியே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உண்மையா என்னன்றது தெரில. ஸோ ஏன்னு பார்த்தோம்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வந்து இடையில பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் இயர் இருக்கு. அதுக்கு அவங்கள இப்போ இல்லை இவ்வளோ பெரிய ஒரு நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் வெளியில வர சான்சஸ் இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸாக தான் இருக்க போகுது. ஸோ அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஓரளவு எப்படியும் உண்மையாக இருக்குமோ அப்படின்றது மாதிரி தான் தோணுது. ஏன்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி எல்லா சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சில விஷயம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்குது, சில விஷயம் பார்த்தீங்கன்னா அப்படியே முடிஞ்சு போகிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு இதுவுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நியூஸ் சேனல்ஸுமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நெல்லை, நாகை இந்த மாதிரியான ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம தளபதி வந்து நிற்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிரச்சனை வந்திருக்கு. நம்ம தளபதி ஆரம்பிச்சா அந்த ஒரு நேம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்யூலாம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுவே நம்ம முடிவு பண்ணல, அதுக்கு மாதிரி நம்ம தளபதி எந்த இடத்துல நிற்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம் நம்ம தளபதி எந்த மாதிரி முடிவு எடுத்திருக்காரு அப்படின்றத. இப்போதைக்கு கிடைச்சிருக்க அப்டேட் படி பார்த்தீங்கன்னா நெல்லை, நாகை இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி நிற்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுறாங்க. ஸோ இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நின்னாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் வந்துருவாரு. அதுல வந்து எந்த இது மாற்று கருத்துமே கிடையாது. ஆல்ரெடி thalapathy fans எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எக்கச்சக்கமான எதிர்பார்ப்புல தான் இருந்துட்டு வரோம். ஸோ நம்ம தளபதி புதுசாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் என்னென்ன நன்மைகள் செய்ய போறாரு, நம்மளும் என்னென்ன நன்மைகள் நம்ம தளபதி கூட சேர்ந்து செய்ய போறோம் அப்படின்றத ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதான் நண்பா இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அப்போ நம்ம thalapathy fans எல்லாருமே பார்த்தீங்கன்னா மறக்காம வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தளபதி இதுக்கப்புறமேல என்னென்ன பொலிட்டிக்ஸ் பண்ண போறாரு அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி நடிக்கக்கூடிய இதுக்கப்புறம் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு படம் நடிக்க போறாரு. ஸோ அதை பற்றின அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து வரும். ஸோ மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.